கழுத்துக்கு கீழே முடி என்றது இப்போ ஒரு ஃபேஷனே இல்லை அப்படின்னு தான் வருது இப்போ வெளியூர்களில் மாதிரி அந்தரங்க பகுதியில் இருந்தாலும் சரி அக்கள்கள்லாம் இருந்தாலும் சரி இருக்கிற முடி வந்து ஷேவ் பண்ணுறது இல்லை வேக்சிங் பண்ணுறது தான் லேட்டஸ்ட்டு ஃபேஷனே வெளியில் இருந்து பாக்டீரியாஸ் நம்ம அக்கள்களாக இருந்தாலும் அந்தரங்க பகுதியிலாக இருந்தாலும் வருது ப்ரிவென்ட் பண்ணுறது தான் இந்த முடியோட வேலையே அந்தரங்க பகுதியில் ஆரோக்கியமான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அங்கே இருக்கிற முடி ஹெல்ப்ஃபுல்லாகுது அந்த மாதிரி ரிப்ரொடக்டிவ் சிஸ்டத்து கரெக்டான ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல் ஆகும் இப்போ நம்ம ஷேவ் பண்ணுறது அப்படின்னா எப்படியா இருந்தாலும் அங்கே ஒரு சிறு காயம் இல்லை சிறு வெட்டுக்காயம் சிறு சியாய்ப்பு அப்படி உண்டானா கூட பேக்டீரியா அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இப்போ நம்ம ஷேவிங் பண்ணால் அங்கே வேர் அதிகரித்தது நம்ம எப்பவுமே தெரியிற ஒரு தான் இது வந்து பேட் ஸ்மெல் அங்கே கிரியேட் பண்ணுறதுக்கும் பாக்டீரியாஸ் ஆயிடுச்சு இல்லை வைரஸ் அங்கே அட்டாக் பண்ணிட்டு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் ரொம்ப சான்ஸ் உண்டு நம்ம வேணும்னா அங்கே ட்ரிம் பண்ணிக்கலாம் ஹேர் சின்ன சின்னதாக கட் பண்ணுற மாதிரி ட்ரிம் பண்ணிக்கலாம் அதில் வந்து எந்த தப்பும் கிடையாது ஷேவிங்கு இல்லை வேக்சிங் அங்கே பண்ணுறது தப்பான விஷயம் அந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக ஷேவ் பண்ணுறது அப்படின்னா அங்கே நமக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு கருமை நேரம் அங்கே வர்றதுக்கு சான்ஸ் உண்டு அங்கே இருக்கிற ஸ்கின்னோட ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னு தான் இந்த இடங்கள்ல இருக்குது அது மாதிரி ரொம்ப ரஃப்பான ஸ்கின் அங்கே ஆகுறதுக்கும் சான்ஸ் உண்டு விட உங்களுக்கு அங்கே ஹேர் அதிகமாக இருக்குது அப்படின்னா ட்ரிம் பண்ணலாம் அது நல்லது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம் தேங்க்யூ